நான் ஒரு முஸ்லீம் பெண் என்னோட ஊர் வந்து பெரியகுளம் எனக்கு வந்து அப்பா அம்மா கூட பிறந்தவங்க சகோதரர் மூணு சகோதரர்கள் ஒரு சகோதரி இருக்காங்க நான் வந்து சுன்ன ஜமாதத்துல மூணு வருஷம் ஆலிமா படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருந்தபோது நான் வந்து ஒரு இதுவாகவே எடுத்துக்கவே மாட்டேன் முஸ்லீம்னா பருதா போடணுமா அப்படியா இப்படியாண்டிட்டே இருப்பேன் யார் என்ன சொன்னாலும் நான் வீட்டுல கேட்கவே மாட்டேன் ஒரு தும்ரா நடப்பேன் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ட்டு இருப்பேன் அப்படி இருக்கும்போது காம காலையில மதர்ஷா போவேன் சாயந்தரம் வந்தா டிவி பார்ப்பேன் பாட்டி கேட்டுட்டேதான் உட்கார்ந்துட்டு இருப்பேன் அப்படி தான் வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா டிவி பார்க்காதாம்பாங்க நான் இல்லை நான் அப்படிதான் நான் டிவி பார்ப்பேன் நீ என்ன சொல்றது அப்படின்னு கேட்டு நான் டிவி தான் பாப்பேன் டிவி ஹோம் ஒர்க் பண்ணுவேன் இப்படியே பண்ணிட்டு இருக்கும் போது டிவில உள்ள மாதிரியே ரொம்ப டிவி அதிகமாக பார்க்கும்போது டிவியில் உள்ள மாதிரியே நானும் காதல் வழியில் சிக்கி கொண்டேன் அப்படி சிக்கிருக்கும் தான் எனக்கும் பக்கத்து வீட்டுக்கிறவங்களுக்கும் காதல் ஏற்பட்டுச்சு அப்படி ஏற்பட்டு இருக்கும் தான் கொஞ்ச நாள் அப்படியே மதர்ஷாவுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் மதர்ஷாவுக்கு போயும் கூட கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சது வீட்டுக்கு தெரிஞ்சோன்னா எல்லாம் கண்டிஷன் பண்ணாங்க அப்படின்னா பண்ண நம்ம மார்க்கத்துல யாருமே எப்படி செய்யல இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க நான் இல்லை நான் அப்படிதான் பண்ணுவேன் சொல்லவும் நான் அடிச்சாங்க ரொம்ப இது பண்ணாங்க அப்படி இருந்தும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் நான் இப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு அவங்கள தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமா பிடிவாதம் பண்ணேன் அப்படி பண்ணிட்டு தான் இடையில என்ன வீட்டில் நிச்சயம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க நிச்சயம் பண்ண ஏற்பாடு பண்ணும்போது நான் என்ன பண்றேன் நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ஒரு ஹிந்து கோயில்ல வச்சு நான் கல்யாணம் பண்ணிட்டேன் கல்யாணம் பண்ணி எட்டு வருஷம் எட்டு வருஷம் ஆச்சு வாழ்ந்துட்டுருக்கும் போது எல்லாரும் சந்தோஷமா இருக்க மாதிரிதான் ஆரம்பத்துல நானும் சந்தோஷமா இருந்தேன் எனக்கு முதல் குழந்தை பிறந்து கொஞ்ச நாளையிலே ஒரு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி ஏற்பட்டது முதல் முதல வந்து குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சாங்க நான் அதுக்கு மேலே நான் ஒன்றும் சரி நமக்கு யாரும் இல்லை போக முடியாது கொஞ்சம் தான் போகணும்னு சொல்லிட்டு அப்பையும் நான் கொஞ்ச நாள் அங்கேயேதான் இருந்தேன் அப்படி இருக்கும்போது திரும்பி எனக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்தது அப்பையும் அந்த மாதிரி தான் வந்து குடிச்சிட்டு அடி அடிச்சுட்டே இருப்பாங்க தாய் அப்ப எனக்கு யாருமே பேச மாட்டாங்க அப்படி நம்ம எங்க போறதுன்னு தெரியல அதனால நான் கொஞ்ச நாள் அனுசரிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருந்தேன் திரும்பி எனக்கு ரொம்ப வந்து அவங்க டார்ச்சல் அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படி குடுத்துட்டு இருக்கும் போதுதான் வேண்டாம் சரி இந்த ஊர் வேண்டாம் வெளியூருக்கு போனாலும் ஒரு ஊருக்கு போயிருந்தோம் அந்த ஊர்ல போய் இருந்துட்டு இருக்கும் போது ரொம்ப டார்ச்சல் அதிகமாயிருச்சு என்னால தாங்கவே முடியல அப்போ நான் சூசைட் பண்ற அளவுக்கு நான் போயிட்டேன் சூசைட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் இருந்தேன் திரும்பி நான் வீ அம்மாவை பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு பெரிய குளத்துல தான் என்னோட சொந்தக்காரவங்க எல்லாருமே இருக்காங்க நாங்க வந்து எங்க அம்மாவை பார்க்கணும் அதனால சொன்னீங்க சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகும்போது என்ன ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நூறு பேர் பாக்குற மாதிரி நம்ம கல்யாணம் முடிச்சு நம்மளோட சேர்ந்து வாழ்ந்தோமே அப்படி கூட இல்லாம என்ன பஸ் ஸ்டாண்ட்லயே வச்சு அத்தனை ஒரு ஆம்பளைங்க நூறு பேர் பாக்குற மாதிரி ஆம்பளைங்க முன்னாடி நான் அடி வாங்கி ரொம்ப கேவலப்பட்டேன் இதுக்கு மேல நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன் உங்களோட நான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு என்னோட ரெண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு நான் பெரிய குளத்துக்கு வந்தேன் பெரிய குளத்துக்கு வந்த போதுதான் நான் எல்லார்கிட்டயுமே சொன்னேன் இந்த மாதிரி நான் ரொம்ப இந்த மாதிரி வாழ்க்கையில ரொம்ப நான் பாதிச்சுப்பட்டு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லவும் எங்க அம்மா அவங்க ஏத்துக்கல அப்ப பெரிய குளத்துல தான் என்ன வந்து ஏத்துக்க வச்சாங்க அப்பதான் நான் ரொம்ப ரொம்ப உணர்ந்தேன் அப்ப வந்து எனக்கு இந்த வசனம் ஆண் வசனங்கள் எதுவுமே எனக்கு தெரியல மூணாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஏழாவது அல்லாஹ் மாணவர்கள் மனிதர்கள் அனைவரும் சாபமும் இருக்குது என்றுதான் இந்த கூட கூடியாகும் அப்படின்னு சொல்றான் அதே எண்பத்தி ஒன்பது எட்டாவது வருஷத்துல சொல்றான் இந்த பா அந்த சாபத்துல அவர்கள் வந்து நிரந்தரமா இருப்பாங்க அவர்களுக்கு இந்த வேதனை லேசாக்கப்படவும் மாட்டாது இந்த வேதனை அவருக்கு வந்து அளிக்கப்பட மாட்டாதுன்னு அப்புறம் அல்லாஹ் தலை என்ன சொல்றான் பாருங்களேன் இந்த தன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து யாரேனும் தன் பாவத்தை உணர்ந்து தன்னை சீர்திருத்தி கொள்வார்களே அல்லாஹ் மன்னிக்கவனாக இருக்கின்றான் தன் மன்னிப்பவனாக உணிகிற அன்புடையவனாக இருக்கின்றான் என்று அப்பதான் நான் ரொம்ப உணர்ந்தேன்